பார்க்கறதுக்கு இன்னசென்டான சிரிப்புலையும், கியூட்டான உருவத்திலையும் இருக்கிற ஒரு பொம்மை. உங்களோட உயிர் பறிக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள பண்ணக்கூடிய அளவுக்கு சக்திகள் இருக்கிற ஒரு பொம்மை. அனபெல். அனபெல்னு சொன்னாலே நம்ம ஞாபகம் படத்துக்கு தான் போவோம். படத்துல பார்த்தீங்கன்னா, இந்த அனபெல் பொம்மை வந்து பார்க்கறதுக்கே என்னமோ கிரீப்பியான ஒரு லுக்ல தான் காட்டியிருப்பாங்க. ஆனா நிஜத்துல அது உண்மை இல்ல. ரொம்ப கியூட்டாவே இருக்கும். படத்துல பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹாரரா நிறைய சீன்ஸ்லாம் வந்து காட்டியிருப்பாங்க. ஆனா நான் இன்னைக்கு பேச போறது என்னத்த பத்தி பார்த்தீங்கன்னா, படத்த தாண்டி என்ன என்ன அட்டூழியங்கள வந்து இந்த அனபெல் பொம்மை செஞ்சுச்சுங்கிறத தான் நான் இன்னைக்கு பேச போறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். 1968 யுனைடெட் ஸ்டேட்ல டோனான்னு ஒரு நர்சிங் ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. இவங்களோட பர்த்டேக்கு அவங்க அம்மா கிஃப்ட் பண்ணது தான் இந்த ஒரு அனபெல் பொம்மை. அனபெல் பொம்மைன்னு நம்ம இப்ப சொல்றோம் பாத்தீங்களா, அது இதோட உண்மையான பேரே கிடையாது. இதோட ஒரிஜினல் பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெகடி அன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் தான். அப்போ எப்படி இந்த பொம்மைக்கு அனபெல்னு பேர் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பேரனார்மல் இன்வெஸ்டிகேஷன்ல வந்து இந்த பொம்மைக்குள்ள வந்து ஒரு ஆத்மா இருக்குங்கிறது தெரிய வந்துச்சு. அந்த ஆத்மாவோட பேர் தான் அனபெல் ஹிகின்ஸ். இதை தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அனபெல். டோனாவோட அம்மா வந்து இந்த பொம்மையை கொடுத்த உடனே டோனாக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அந்த பொம்மையை கட்டி அணைச்சி ஒரு ஷெல்ஃப்ல வந்து வச்சிருந்தாங்க. ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா எல்லாமே நார்மலா தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் 2 வாரம் கழிச்சு நிறைய அமானுஷமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. டோனாவும் அவளோட ஃப்ரெண்டு வந்து ஆகின்னு ஒரு பொண்ணு, இவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா எப்போதும் காலேஜ்க்கு ஒன்னா தான் போயிட்டு போயிட்டு வருவாங்க. ஆகிங்கிற இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா டோனாவோட ரூம்மேட். எப்போதுமே இவங்க காலேஜ்க்கு போறப்ப இந்த பொம்மையோட ஒரு லுக்கை பார்த்துட்டு தான் போவாங்க. ஏன்னா இதை பார்க்கறதுக்கு அவ்வளோ கியூட்டா இருக்கிறதுனால இதை பார்க்குறப்ப இவங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கைனா, ஓகே இன்னைக்கு நம்மளுக்கு நாள் வந்து நல்லபடியா அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இந்த ஒரு பொம்மையை பார்ப்பாங்க. அப்படி யதார்த்தமா இவங்க பார்க்குற அப்போதான் ஒரு விஷயத்த நோட் பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல வச்ச இடத்த விட்டு வேற ஒரு ஷெல்ஃப்ல இந்த ஒரு பொம்மை இருந்திருக்கு. டோனா இதை பத்தி அவங்க அம்மா கிட்ட கேட்கிறப்போ, எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியல டோனா, நான் அந்த பொம்மை ஷெல்ஃபோட பக்கமா கூட நான் போல அப்படின்னு சொன்னாங்க. டோனாவும் இதை பத்தி பெருசா யோசிக்கல. மேபி இதெல்லாம் வந்து அவங்க மன பிராந்தியா இருக்கும், கற்பனையா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா போக போக அந்த ஒரு பொம்மை ஷெல்ஃபுகளை தாண்டி நிறைய இடத்துக்கு வந்துச்சு. ஒரு நாள் ஷெல்ஃப்ல இருந்த இந்த ஒரு பொம்மை சோஃபால இருந்துச்சு. அதுவும் டிவி ஆன் பண்ணி ஹால்ல படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. இன்னொரு நாள்ல கிச்சன்ல இந்த பொம்மை இருந்துச்சு. அதுக்கப்புறம் டைனிங் டேபிள் இருந்துச்சு. கூடவே ஒரு சின்ன பேப்பர் பீஸும் இருந்துச்சு. அந்த ஒரு பேப்பர்ல யாரோ ஹெல்ப் அஸ்ன்னு எழுதியிருந்தாங்க. அதாவது எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு எழுதியிருந்தாங்க.
இந்த ஒரு பொம்மைக்கு பார்த்தீங்கன்னா கை இல்லை, எழுத தெரியாது. அப்போ எப்படி இது பென் இல்லாட்டி பென்சிலை வச்சு யூஸ் பண்ணி எழுதியிருக்கோன்னு எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வந்துச்சு. இவங்க 2 பேரும் யோசிக்கிற சமயத்துல கூட யாரோ இவங்களோட காதுல பேசுற மாதிரி கேட்டிருக்கு. பயத்துல திரும்பி பார்த்தாங்க, அங்க யாருமே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் பொம்மையை பார்க்கறப்ப அந்த பொம்மையோட கையோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா மாறி இருந்துச்சு. இதை பார்க்கறப்போ தான் இவங்களுக்கு பயமானது உற்பத்தி ஆனிச்சு. டோனாக்கு பார்த்தீங்கன்னா இப்ப நடக்கிற நிலவரம் என்னன்னு கூட இவளுக்கு தெரியல. அதனால அவ ஒரு டிசிஷனும் எடுக்கல. அந்த பொம்மையை தூக்கி போடல, எதுவுமே பண்ணல. மறுபடியும் அந்த பொம்மையை அப்படியே அந்த ஷெல்ஃப்ல வச்சுட்டா. இந்த டோனாக்கு பார்த்தீங்கன்னா ஆகிங்கிற ரூம்மேட்டை தாண்டி ஒரு ஃப்ரெண்ட் எப்போதுமே அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு வருவான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொம்மையை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற அப்போவே ஒரு மாதிரி இருந்துச்சு. இவனோட பேரு பார்த்தீங்கன்னா லோ. எவ்வளோ வாட்டி டோனா கிட்ட வார்ன் பண்ணா இந்த பொம்மையை பத்தி. ஆனா டோனாவும் இதை ஒரு ஹாலுசினேஷன் நினைச்சு அப்படி விட்டுட்டா. ஒரு நாள் நைட்டு இந்த லோ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பெட்ரூம்ல தூங்கிக்கிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு யாரோ அவனோட கழுத்தை நெரிச்சு கொல்லுற மாதிரியும் கை கால்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி போட்ட மாதிரி ஃபீல் பண்ணான். கண்ணை முழிச்சு பார்த்தா அப்போதான் அவன் ரியலைஸ் பண்ணா இது கனவுன்னு. எந்திரிச்சு சுத்தி முத்தி பார்க்குற அப்போதான் அங்க அந்த அனபெல் பொம்மை அவன் மேல உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. கை கால்கள்ல பார்த்தீங்கன்னா கீறுன அடையாளம் இருந்துச்சு. கழுத்து ஃபுல்லாவே சோப்பாச்சு. ரத்தம் வர அளவுக்கு அந்த கீறுன அடையாளங்கள் இருந்துச்சு. பதறி அடிச்சுட்டு போய் டோனாவோட ரூமுக்கு போய் சொன்னா இந்த லவ். அதுக்கப்புறம் தான் இந்த 3 பேருக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. இந்த ஒரு பொம்மைக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு. இப்படியே நம்ம ஒண்ணும் பண்ணாம இருந்தா இது நம்ம உயிருக்கே ஆபத்து ஆயிடும்னு நினைச்சு ஒரு மீடியமை வந்து கூப்பிட்டாங்க. இந்த மீடியம்ங்கிறவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பேய்கள் கிட்ட வந்து பேசுறவங்களாம். இந்த ஒரு மீடியம் பார்த்தீங்கன்னா ரிச்சுவல்லாம் பண்ணி பொம்மை கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. அப்போதான் இந்த பொம்மை என்னோட பேர் அனபெல் ஹிங்கின்ஸ்னு சொன்னுச்சு. இந்த ஆத்மா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணோட ஆத்மா தான். இங்க தான் செத்து போனதாகவும் என்ன ப்ளீஸ் இவங்க கூட இருக்க அலோ பண்ணுங்கன்னு அந்த ஆத்மா கேட்டிருக்கு, கெஞ்சினுச்சு இவங்க கிட்ட. டோனா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவ, எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடான ஒரு பர்சன். ஒரு சின்ன பிள்ளையோட ஆத்மா தானே அப்படின்னு சொல்லி அனபேல வந்து வீட்டுல இருக்க ஒத்துக்கிட்டாவ. அவ எடுத்த இந்த ஒரு முடிவு எவ்வளோ பெரிய தப்புன்னு அப்போ அவளுக்கு புரியல. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பொம்மைக்குள்ள இருக்கிறது ஒன்றும் சின்ன பிள்ளையோட ஆத்மா இல்லை, இது அதுக்கும் மேல ஒரு சாத்தான் சின்ன பிள்ளை மாதிரி வேஷத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் 2 நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஓகேவா தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் தான் வேர்ஸ்டான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு. இவ்வளவு நாளா ஷெல்ஃப்ல இருந்து வேற வேற இடத்துக்கு போற இந்த ஒரு பொம்மை இப்ப இவங்களை பயம் கொடுத்தா ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் டோனா இந்த பொம்மை சோஃபால தலையை வியர்டான பொசிஷன்ல வந்து இவளை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி உணர்ந்தா. டோனாக்கு பார்த்தீங்கன்னா இதை பாக்குறதுக்கே ரொம்ப பயமா இருந்துச்சு. அப்படியே அந்த சோஃபால பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையை வந்து படுக்க வச்சுட்டு கிச்சனுக்கு போயிட்டா. அங்கேயும் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அந்த பொம்மை வந்து வியர்டான பொசிஷன்ல வந்து டோனாவை பார்த்துக்கிட்டு இருந்துச்சோ அதே மாரி கிச்சன்ல வந்து அவளை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த அனபெல் பொம்மையோட கையிலையும் உடம்புலையும் ரத்த கரை வேற இருந்துச்சு. இதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேப்பர் துண்டுல வந்து ஹெல்ப்னு எழுதுனது அப்படியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரீப்பியான நோட்ஸ்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே எழுத ஆரம்பிச்சிச்சு இந்த ஒரு annabelle doll. வீட்டை விட்டு வெளியே போ, என்னை காப்பாத்து, நான் உன் கூட தான் இருக்கேன். அந்த மாதிரி வியர்டான ஒரு மெசேஜ்லாம் வந்து எழுத ஆரம்பிச்சிச்சு இந்த ஒரு annabelle doll. இதெல்லாம் பார்த்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற டோனாக்கும் அவளோட ரூம்மேட்டான ஆகிக்கும் பார்த்தீங்கன்னா பயமானது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி லோவுன்னு நான் முதல்ல சொன்ன பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேரோட ஃப்ரெண்டு எப்போதுமே வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு இவங்க கூட வருவான்னு நான் சொன்னல, இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வினோதமான கனவு, அதுவும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்துச்சுன்னா ரொம்ப அமானுஷமான கனவுலாம் அதிகமாகவே வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னுக்கு நான் சொன்ன அந்த பொம்மை வந்து அவன் தூங்கி எழுஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப அவன் முன்னுக்கு வந்து நின்னுச்சுன்னு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை அப்படி நிக்கல, அது வயலண்டா இந்த பையனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிச்சு. சாகுற விளிம்புக்கு தள்ளப்பட்டான் இந்த ஒரு பையன். இந்த ஒரு பையனுக்கு நடந்த இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா 3 பேருக்குமே வந்து ஒரு விஷயத்த வந்து ஆணித்தரமா உணர்த்துருச்சு. இந்த பொம்மைக்குள்ள இருக்கிறது சின்ன பிள்ளையோட ஆத்மா இல்ல, இது நமக்கு கண்ணுக்கு எட்டாத ஒரு சக்தியா இருக்கும்னு இவங்க எல்லாருமே சந்தேகப்பட்டாங்க. இவங்களோட சந்தேகத்துக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வரணும்னு சொல்லிட்டு இவங்க யாரை போய் பார்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா எட் வேரனையும் லோரன் வேரனையும் தான் பார்த்தாங்க. இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியணுமா? இதுக்கு முன்னுக்கு உள்ள வீடியோல வந்து நீங்க போய் பாருங்க. அவங்கள பத்தி நான் தெள்ள தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த 2 பேரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாவே வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி டோனா கிட்ட வந்து இந்த பொம்மைக்குள்ள இருக்கிறது ஒன்றும் சின்ன பிள்ளையோட ஆத்மா இல்லையா, சின்ன பிள்ளை வேஷத்துல இருக்கிற ஒரு டீமனா. எப்படியாவது டோனாவோட ட்ரஸ்ட்டை கெயின் பண்ணி அவளோட ஆத்மாவை இந்த டீமன் எடுக்கிறதுக்காக தான் கூடையே சுத்தி சுத்தி வர்றதா இவங்க சொல்லியிருக்காங்க. டோனாவை பார்த்தீங்கன்னா இந்த லோரன் கிட்ட வந்து எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சினாங்க. இந்த ஒரு அனபெல் டீமனை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக இவங்க ஒரு எக்ஸார்சிசம் பண்ணாங்க. ஏன்னா இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆத்மா வந்து சும்மா இந்த பொம்மைக்குள்ள மட்டும் இப்போ இல்லை, அது வீடு ஃபுல்லாவே ஒரு எனர்ஜியா வந்து சரவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். எக்ஸார்சிசம் பண்ணி இந்த வீடு ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருக்கிற இந்த டீமனோட ஆத்மாவை பார்த்தீங்கன்னா இந்த பொம்மைக்குள்ள அடைச்சாங்க. அந்த பொம்மையை பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியம்க்கு எடுத்துட்டு போனாங்க. இந்த ஒரு மியூசியம் பேர் தான் பார்த்தீங்கன்னா ஒக்கல்ட் மியூசியம்னு சொல்லுவாங்க. அதாவது அமானுஷ்மான பொருட்கள் எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு இடம். இந்த ஒரு மியூசியம்குள்ள தான் இவங்க 2 பேரும் கண்டுபிடிச்ச நிறைய அமானுஷ்மான பொருட்கள் எல்லாமே வந்து இவங்க சேகரிச்சு வச்சிருக்காங்க. சரி, இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ள வருமே. இப்போ இவங்க எக்ஸார்சிசம் பண்ணி அந்த ஒரு ஆத்மா வந்து இந்த பொம்மைக்குள்ள அடிச்சு இந்த மியூசியம்க்கு எடுத்து போய்கிட்டு இருந்தாங்களா? போற வழியில கூட இந்த ஆத்மாவோட சேட்டா அடங்கவே இல்லையா. அவங்க போன கார் பார்த்தீங்கன்னா பிரேக் ஃபெயிலியர் ஆனதாகவும் நிறைய டைம்ல ஆக்சிடென்ட் ஆனதாகவும் சொன்னாங்க. சாவையே கண்ணுல காட்டுனுச்சா இந்த ஒரு அனபெல் பொம்மை. அதனால என்னமோ தெரியல, இந்த 2 பேரும் ஹேண்டில் பண்ண கேஸ்லேயே ரொம்ப மோஸ்ட் டேஞ்சரஸ் கேஸ்னா அது இந்த அனபெல் கேஸ் தானா. ஹோலி வாட்டர் யூஸ் பண்ணி தான் இந்த டீமனை இவங்க கட்டுப்படுத்தி எப்படியோ ஒரு வழியா இந்த மியூசியம்க்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. ஒருவேளை ஹோலி வாட்டர் அன்னைக்கு அவங்க கையில இல்லைன்னா உயிருக்கு ஆபத்து ஆயிருக்கும்னு இவங்க சொல்றாங்க. அந்த ஒரு மியூசியம்ல வந்து இவங்க ஒரு கிளாஸ் கேஸ்ல தான் இந்த பொம்மையை வந்து அடைச்சி ஹோலி வாட்டரை வந்து தெளிச்சு கிளாஸ் கேஸ்க்கு மேல பாசிட்டிவ்லி டு not ஓப்பன்னு ஒரு சைன் வச்சுட்டாங்க. இந்த ஒரு மியூசியம்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேரநார்மல் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து இருந்திருக்கு. எல்லாமே ஆத்மாவோட இணைக்கப்பட்ட நேரடி பொருட்கள். இது எல்லாத்துலேயுமே வந்து டாப் மோஸ்ட் டேஞ்சரஸ் ஐட்டம்னு மார்க் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அனபெல் பொம்மை தான். இதெல்லாம் ஒருவேளை நம்மலாம் பொய்ன்னு நினைப்போம். இப்படி நம்பாம ஒரு கப்பல் இந்த மியூசியம்க்கு வந்து வந்தாங்க. அவங்க இந்த அனபெல் கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கையில வேகமா அடிச்சு நாக் பண்ணாங்க. ரொம்ப கேலித்தனமான வார்த்தைகளை வந்து இந்த அனபெல் பொம்மையோட கேஸ் மேல வந்து இவங்க அடிச்சு அடிச்சு சொன்னாங்க. ரொம்ப ஒஸ்தா வந்து இந்த அனபெல் பொம்மையை வந்து இன்ஸ்டால் பண்ணாங்க. இந்த எட் வேரன்ஸும் லாரேன் வேரன்ஸும் பார்த்தீங்கன்னா 2 பேரும் வந்து இந்த கப்பிள்ஸை வந்து எச்சரிச்சாங்க, இந்த மாதிரி நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு. அதை அப்படியே இவங்க இக்னோர் பண்ணி நிறைய சேட்டைகளை பண்ணாங்க. உங்களுக்கெல்லாம் பட்டாதான் திருந்துவீங்கன்னு சொல்லிட்டு இந்த 2 பேரும், அதாவது இந்த டீமானாலஜிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ணல. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. ஈவினிங் போல வீட்டுக்கு போற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்பிள்ஸ் வந்து ஜாலியா பைக்ல போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப கூட பார்த்தீங்கன்னா இந்த கப்பல்ல இந்த பையன் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாம அனபெல் பத்தி ஏதாவது ஜோக் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு அந்த பையன் பார்த்தீங்கன்னா பைக்கோட கண்ட்ரோல் லாஸ்ட் ஆகி ஆக்சிடென்ட் ஆச்சு அந்த பைக் அப்படி. அதுல அந்த பையன் செத்தே போயிட்டான். கேர்ள் ஃப்ரெண்ட் மட்டும் தான் தப்பிச்சா. இது எல்லாமே கோ இன்சிடென்ட்ஸா இல்ல அனபெல் பண்ண கர்ஸ் தான் இப்படி இவன் செத்ததுக்கு காரணமா? சயின்ஸ்ல இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்படி நடந்தது எல்லாமே இமேஜினேஷனா, சைக்காலஜிக்கல் இலூஷனா. ஆனா சயின்ஸை தாண்டி நமக்கு மிஞ்சின ஒரு சக்தி இருக்கு. அந்த ஒரு சக்தி தான் அனபெல் உருவாகுனதுக்கான கதையா கூட இருக்கலாம். பேரனார்மல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, பேய்கள்லாம் வந்து சும்மா நம்ம மேல ஏறாதான், அதுக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் வந்து ஒரு வெசலா யூஸ் பண்ணி தான் நம்ம கிட்ட வந்தடையுமா. அதுலயும் வீக்கான இமோஷனல்ல உள்ளவர்களை வந்து ரொம்ப ஈஸியாவே ஆட்கொள்ளுமா. அதனாலதான் நிறைய டைம்ல நம்ம அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, தெரியாத பொருட்கள் கீழே இருக்கிற பொருட்களை வந்து எடுக்கக்கூடாது. அது ஒரு சின்ன பின்னா இருந்தா கூட ஒருவேளை அந்த பின் ஆத்மாவோட வெசலா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆபத்து நிச்சயம். இது எல்லாத்தையும் சொல்ற அப்போதான் எங்களுக்கு நடந்த ஒரு சம்பவம் ஞாபகத்துல வருது. அது பேயா இல்ல எங்களோட இமேஜினேஷனா கூட எங்களுக்கு தெரியல. ஆனா உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன்னு நீங்க வந்து முடிவு பண்ணுங்க, அது வந்து இமேஜினேஷனா இல்ல வந்து அது உண்மையா நடந்த ஒரு கதையா அப்படிங்கறத நீங்க வந்து தேர்ந்தெடுத்துங்க. நாங்கெல்லாம் ஸ்டார்டிங்ல வந்து யூடியூப் ஆரம்பிக்கிறப்போ இந்த நைட்டு வரைக்கும், அதாவது விடிய காலை வரைக்கும் ஒரு பார்க்கில் வந்து ஷூட்டிங் செஞ்சோம். விடிய கால டைம்ல வந்து இந்த பார்க்ல வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு லவ் ஷார்ட் ஃபிலிம் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நினைவுகள்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம், அதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம். அப்போ கேமரால நாங்க யூஸ் பண்ணது பாத்தீங்கன்னா ஓட்டோ ஃபோக்கஸ். ஓட்டோ ஃபோக்கஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு வேளை வந்து நீங்க வந்து ஒரு கேமரா வந்து ஸ்டெட்டிக் பொசிஷன்ல வச்சிருக்கீங்க, ஜாமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா நவுறுது பார்த்தீங்கன்னா, அது ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணும். அந்த இடத்த மட்டும் கிளியரா நம்மளுக்கு காட்டும். ஷூட்டிங் பண்றப்போ பார்த்தீங்கன்னா, இந்த நடிக்கிறவங்கள தாண்டி இந்த ஓட்டோ ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா, வேற எங்கேயோ எங்களுக்கு பின்னாடி ஒரு உருவம் மாரி காட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அது உருவமா என்னன்னு தெரியல. பட் அந்த ஓட்டோ ஃபோக்கஸ் வந்து அப்படியே நவுந்து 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 போணுச்சு. எங்களுக்கும் வந்து இது உண்மையாவே என்னன்னு தெரியல. ஆனா நாங்க வந்து பேய், பிசாசு இந்த மாரி விஷயங்கள வந்து நம்புற ஆள் இல்ல. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து சரி நம்ம ஷூட்டிங்க வந்து கன்டின்யூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்போ அந்த டைம்ல திடீர்னு பார்த்தீங்கன்னா, நாங்க வச்சிருந்த லைட் வந்து அப்படியே சறுக்கிக்கிட்டு கீழ விழுந்துருச்சு. ஜஸ்ட் மிஸ், இல்லாட்டி வந்து தண்ணிக்குள்ள விழுந்திருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா, மைண்ட் வந்து ஒரு மாரி கொரப்டடாவே ஆச்சு. ஏன்னா வந்து ஷூட்டிங் செஞ்சோம், இந்த மாரி நடக்குது. இதுவும் அமானுஷ்யமான விஷயங்கள் நம்மள சுத்துற மாரியே ஒரு ஃபீலா இருந்துச்சு. ஸோ நாங்க என்ன பண்ணோம், அந்த ஷூட்டிங்க அப்பவே கேன்சல் பண்ணிட்டு நாங்க வீட்டுக்கு போயிட்டோம். எனக்கு இது பேயா, பிசாசா இதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா இந்த மாரி நடந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, என் மனசுக்குள்ள வந்து பேய்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து லைட்டா என்ன வந்து நம்ப வச்சுச்சு. அதனால தான் நான் இந்த அனபெல் கேஸ வந்து முழுமையா நான் நம்புறேன். உங்களுக்கும் கண்டிப்பா வந்து இந்த மாரியான எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்திருக்கும். கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வீடியோ உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் டாடா பாபாய் ஃப்ரம் Decade Vision.